நேற்று பார்ட் 1 நீங்க பாத்தீங்க. ஸோ அதுக்கு நல்லாவும் சப்போர்ட் பண்ணிருந்தீங்க. அதனால நான் பார்ட் 2 போடலான்னு இருக்கேன். ஸோ பார்ட் 2ல சுப்பிரமணியும் சதீஷும் அவங்க அம்மா இறந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. சுப்பிரமணியம் அந்த கதையை சொல்ல ஆரம்பிப்பாரு. ஆனா சுப்பிரமணியம் சுப்பிரமணியோட மனைவி வந்துட்டு இருக்கும்போது இருட்டாயிடுச்சு. அவங்க வீடு வேற ரொம்ப தூரமா இருக்கு. அவங்களுக்கு இங்க யாரையும் தெரியாது வேற. அதனால வேற வழி இல்லாம எங்க தங்குறதுன்னு அவங்க முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் சுப்பிரமணியம் அவளை பொண்டாட்டி சொல்றாங்க, அங்க ஒரு பால் அடைஞ்ச வீடு இருக்கு, அங்கதான் நம்ம தங்கி ஆகணும், இல்லைன்னா சைத்தானுங்க வந்து நம்மளை அழிச்சிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சுப்பிரமணியம் வேற வழி இல்லாம ஒத்துக்கிறாரு. சுப்பிரமணியம் சொல்றாரு, வேற ஏதாச்சும் வீட்டுக்கு போமேன்னு. அதுக்கு அவங்க அம்மா சொல்றாங்க, இல்ல வேணாம், நம்மளுக்கு வேற வழி இல்ல, நம்ம இங்கதான் தங்கி ஆகணும்னு சதீஷோட அம்மாவும் சொல்றாரு. சுப்பிரமணியம் வேற வழி இல்லாம உள்ள வந்துருவாரு. அப்போன்னு பார்த்து அவங்க உள்ள போகும்போது ஒரு சின்ன பொண்ணு வந்து சுப்பிரமணியோட மனைவி கிட்ட பேசுறாங்க, ஆண்டி ஆண்டி எங்க வீடு ரொம்ப தூரமா இருக்கு, இன்னைக்கு நீங்க தான் என்ன எப்படியாச்சும் காப்பாத்தணும்னு. அப்ப பேசிட்டு இருக்காங்க. சுப்பிரமணியம் எவ்வளவு கூப்பிடுறாரு அவர் மனைவியா, அது வந்து பொண்ணு கிடையாது, அது ஒரு சைத்தானன்ட்டு அவங்க கேட்கவே இல்லை. கடைசியில அந்த சைத்தான் அவங்க அம்மாவையும் கொன்னுடுது. இதுல ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா, இந்த வீட்டுல ஜன்னல் எல்லாமே அப்படியே திறந்துதான் இருக்கு, ஜன்னல்ல இருந்து கதவு வரைக்கும். ஆனாலும் அந்த சைத்தானால உள்ள வர முடியல. இது என்னன்னு சுப்பிரமணிக்கு புரியவே இல்லை. கதையும் சுப்பிரமணி அவர் புள்ள சதீஷ் கிட்ட சொல்றாரு. சதீஷ் இதை கேட்டு வெளியே போய் குர்குரே சாப்பிடலான்னு இன்னொரு நாள் வெளியே வராரு. அன்னைக்கு வரும்போது கரெக்டா 6:50 ஆயிடுச்சு. இப்போ அவர் வீடும் கொஞ்சம் தூரமா இருக்கு, ஏன்னா அவர் கடைக்கு வந்திருக்காரு. சோ அவருக்கு வேற வழி தெரியல. இங்க ஒரு இந்தியாவோட பெரிய யூடியூபர் ரைஸ்டார் வராரு. ரைஸ்டார் கிட்ட கேக்குறாரு, ரைஸ்டார் அண்ணா, ரைஸ்டார் அண்ணா, நான் உங்களோட சப்ஸ்கிரைபர்னா, இப்ப எங்க வீடு தூரமா இருக்கு, உங்க வீட்டுல நான் தங்கிக்கலாமா, என் உயிரை நீங்க தான் காப்பாத்தணும்னு கேக்குறாரு. அதுக்கு ரைஸ்டார்னு சொல்றாரு, என்னப்பா நீ இதெல்லாம் போய் கேட்கணுமா, வாப்பா தம்பி சீக்கிரமா போலாம், ஏன்னா 6:50 ஆயிடுச்சு, இன்னொரு 8 நிமிஷம் கிட்ட தான் இருக்கு அப்படின்னு அவங்க குரு குருன்னு ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா சைத்தானுக்கு இல்லைன்னா திரும்ப மண்ணுக்குள்ள எழுந்துரும். அப்போ சதீஷ கூப்பிட்டு ரைஸ்டார் உள்ள வந்துடுறாரு. உள்ள வந்த உடனே எல்லா ஜன்னலையும் அடைச்சிடுறாரு. திடீர்னு சதீஷோட அம்மா தோன்றாங்க. அப்போ சதீஷ் சொல்றாரு ரைஸ்டார் கிட்ட, ரைஸ்டார் அண்ணா, எங்க அம்மா வந்து இறந்துட்டாங்க, இப்ப அவங்க அம்மாவும் ஒரு சைத்தான் தான், சீக்கிரமா அந்த ஜன்னலை மூடிடுங்கன்னு சொல்றாரு. ஆனா அவர் ரைஸ்டார் சொல்றாரு, உங்க அம்மாவால என்னதான் பண்ணாலும் உள்ள வர முடியாதுன்ட்டு. அதே மாதிரி அவங்க அம்மா எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் உள்ளேயே வர முடியல. அது ஏன் ரைஸ்டார் கிட்ட நம்ம சதீஷ் கேக்குறாரு. அப்போ ரைஸ்டார் சொல்றாரு, உங்க அம்மா இறந்தாங்க பாத்தியா, அன்னைக்கு நானும் தான் இங்க இருந்து பாத்துக்கிட்டு இருந்தேன், உங்க அம்மாக்கும் அப்பாக்கும் அந்த கதை தெரியாது, ஏன் கதையை நான் சொல்றேன் பாரு, உங்க அம்மாவும் அப்பாவும் இங்க வரும்போது உங்க அம்மா இறக்கும் போது நான் பார்த்தேன், அம்மா இறந்து போனதுக்கு அப்புறமா அந்த சைத்தான் உங்க அப்பாவை கொல்ல உள்ள போக ட்ரை பண்ணிச்சு, ஆனா அதால போகவே முடியல. அது என்னடா ஆகுதுன்னு நானும் வெளியிருந்து பாத்துக்கிட்டு இருந்தேன் எங்க வீட்டு ஜன்னல்ல இருந்து. எனக்கு ஒண்ணுமே புரியல, சைத்தானால உள்ள போக முடியுமே, கதவுல எதுவுமே இல்லைனா. அன்னைக்கு மறுநாள நான் போய் பார்த்தேன். அப்பதான் எனக்கு தெரிஞ்சிச்சு அங்க ஒரு மந்திர பெட்டி இருந்துச்சுன்னு. அந்த மந்திர பெட்டியாலதான் அவங்க அப்பா உயிரை இன்னைக்கு காப்பாத்தப்பட்டிருக்குன்னு நான் அப்போ புரிஞ்சுக்கிட்டேன். இந்த மந்திர பெட்டி யார் யார் வீட்டுல இருக்கோ அவங்களால கதவு ஜன்னலெல்லாம் மூட தேவையே இல்லை அப்படின்னு சதீஷ் கிட்ட ரைஸ்டாரும் சொல்றாரு. பார்ட் 3 வேணுமா லைக், சப்ஸ்கிரைப், சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.